எல்லாருக்கும் வணக்கம். நான் சுரேஷ். என்னென்றால், முந்த நாள் பொங்கல் முடிஞ்சுது. அடுத்தது பட்டி பொங்கல் 16ஆம் தேதி. அதே வீடியோ தான். என்ன, நம்ம ஊரில் இல்லாட்டியும் எங்களோட ஊரில் வந்து பொங்கல், மாட்டுக்கு பொங்கல், என்ன பட்டி பொங்கல்னு சொல்லுவாங்க, பட்டி பொங்கல் செய்திருக்காங்க. அது ஒரு சின்ன ஒரு காணொளி தான். அதையும் இதில் ஆட் பண்ணி விடுவோம்ண்டு. மற்றது வேறு வேறு வீடியோலும் இல்லை. நாங்கள் டைம் இல்லை, வேலை டைம். அப்போ அதை நேற்று வந்த வீடியோ இன்றைக்கு ஆட் பண்ணுறோம். லேட், அதுவும் லேட்டாக போயிட்டுது, பிரச்சனை இல்லை. வேறு என்ன, நீங்களும் வந்து இந்த வீடியோ பாருங்க, பார்த்து லைக் பண்ணி விடுங்க. அது ஒரு வகையில் எங்களுக்கு ஒரு சப்போர்ட்டாக இருக்கும். ஓகே, வேறு என்ன? வேறு மறு வீடியோவில் சந்திப்போம். ஓகே, பாய்.
இதுக்கு மாலை போட்டு கொட்டை என்ன?